Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 3 இயற்கணிதம் பயிற்சி 3-1 9 முதல் 13 வரை உள்ள கொள்குறி வகை வினாக்களுக்கான விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், 7 p cube மற்றும் 2 p squared whole squared, இந்த ரெண்டு நம்பருக்கு சேர்த்து வந்து ப்ராக்கெட் போட்டால் அதை ஹோல்னு சொல்லணும். HWHOLE, ஹோல்னா முழுவதுமாக, இது முழுவதுக்கும் சேர்த்து ஸ்கொயர்னு அர்த்தம். அதனுடைய பெருக்கல் பலன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பெருக்கல் பலன் போடும்பொழுது என்ன பண்ணணும்னா அந்த ஹோல் ஸ்கொயரை முதல்ல ரிமூவ் பண்ணணும். இந்த 7 p cube இருக்குது இல்லையா, அதை நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். ரைட்டு, இன்ட்டுக்கு இன்ட்டு போட்டு இந்த 2 p square whole ஸ்கொயர்னால் இந்த ரெண்டையுமே ஸ்கொயர் பண்ணணும், பி ஸ்கொயரே ஸ்கொயர் பண்ணணும். அப்போ ரெண்டு ஸ்கொயர்னால் என்னது? ஸ்கொயர்னால் ரெண்டு தடவை பெருக்கணும். 2 பெருக்கல் 2 4. இப்போ பி ஸ்கொயர்னால் பி ஸ்கொயர் இப்படி வரும். பி ஸ்கொயர்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா பி ஸ்கொயர் பெருக்கல் பி ஸ்கொயர். நமக்கு தெரியும் அடிமானங்கள் ஒன்றாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ பி பவர் 4 வந்துச்சு. இனி நம்ம பண்ணிக்கலாம். நம்பரை நம்பரை பெருக்குங்க. 7 4 பெருக்குன்னா 7 4 28. பியின் அடுக்கு 3, இங்கே பியின் அடுக்கு 4. 3 4 கூட்டினா என்ன வருது? 7. அவ்வளோதான். அடுத்தது 10வது கணக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் 3 m n 3 m cube n பெருக்கல் 9 டேஸ், 9 பக்கத்தில் ஏதோ ஒரு நம்பர் போடணும். பெருக்குனா ஒரு எண், அதெல்லாமல் வந்து இந்த மாறிகள் m power 4 n cube இது கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் இதில் என்ன கிடைக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சி here, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாறிகளை பார்க்கலாம். இங்கே எம் கியூப் இருக்குது, இங்கே எம் பவர் 4 இருக்குது. அப்போ எம் கியூப்னா எம்மின் அடுக்கு 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இன்னொரு எம் போட்டால் தான் என்ன ஆகும்? எம் கியூப்பும் எம்முன்னு சேர்ந்து இந்த பக்கம் எம் வரும். அதனால எம் போட்டுட்டேன். இங்கே என் இருக்குது, இங்கே என் கியூப் இருக்குது. அப்போ இங்கே 1 தான் இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ இந்த இடத்துல இன்னொரு ஸ்கொயரால் பெருக்கினாத்தே 1 2 என்ன ஆகும்? 3ன்னு வரும். அப்போ எம் என் ஸ்கொயர் போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் வாங்க, அதாவது நம்ம வந்து இந்த மாறிகளை வந்து ஈக்குவல் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்பர் பார்க்கும் பொழுது இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. மைனஸே ப்ளஸ்ஸையும் பெருக்கணும்னா என்ன வரணும்னா மைனஸ் மூவொம்பது 27. உங்களுடைய புக்கில் வந்து ப்ளஸ் 27 வருது. அப்போ இந்த இடத்துல உங்கள் கணக்கில் வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ் கொடுக்கும்பொழுது மைனஸ் நம்பரையும் ப்ளஸ் நம்பரையும் பெருக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன தான் வரணும்? மைனஸ் 27 தான் வரணும். மைனஸ் 27 m power 4 n cube வரும். இன்னொரு ஆன்சர் வந்து மைனஸ் 27 1 எம் என் ஸ்கொயர் 1 இருக்குது. அடுத்ததாக வந்து 11வது கணக்கு, சதுரத்தின் பரப்பளவு 36 x power 4 y square எனில் அதன் பக்க அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாமே அந்த இயற்கணிதத்தில் வர ஃபார்முலாஸஸ் வந்து யூஸ் பண்ணி போடுறது தான். இப்போ சதுரத்தின் பரப்பளவுன்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து 36 x power 4 y ஸ்கொயர்னு கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு தெரியும் சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா வந்து பக்கம் பெருக்கல் பக்கம், ஏ பெருக்கல் ஏ அல்லது ஏ ஸ்கொயர்னு சொல்லுவோம். அப்போ சதுரத்தின் பரப்பளவு 36 x power 4 y ஸ்கொயர்னாலும் பக்கம் பெருக்கல் பக்கம் சொன்னாலும் ஒன்று தான். அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏ ஸ்கொயரை வந்து பிரிக்கிறேன். அதாவது அந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் வர மாதிரி பிரிக்கிறோம். நம்ம பிரிக்காமையே கூட உள்ளே எடுத்து போடலாம். இப்போ 36 6 6 36, எக்ஸ் பவர் 4னால் ஈக்குவலாக பிரிக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர், ஒய் ஸ்கொயர்னால் ஒய் பெருக்கல் ஒய். அப்போ கூட்டி பாருங்கள், 2 2 4 1 1 2 வந்துருச்சு. இப்போ பக்கம் வேணும். அதாவது பக்கம் வேணும்னா ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இவ்வளோன்னா ஏ வேணும்னா என்ன பண்ணணும்? ரூட் கண்டுபிடிக்கணும். அப்போ ரூட் கண்டுபிடிக்கும் போது ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர், ரெண்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு ஒரு எக்ஸ் ஸ்கொயர், ரெண்டு ஒய்க்கு ஒரு ஒய். அப்போ ஆன்சர் என்ன வருது? 6 எக்ஸ் ஸ்கொயர் ஒய் வருது. உங்களுடைய அடுத்த கணக்கு 12வது கணக்கு. இதை பேஸ் பண்ணி ஒரு செவ்வகம் கொடுத்துருக்காங்க. செவ்வகத்தினுடைய பரப்பளவு 48 எம் ஸ்கொயர் என் கியூப் சதுர அலகுகள் மற்றும் நீளம் 8 எம் என் ஸ்கொயர் அலகுகள் எனின் அதன் அகலம் என்னன்னு கேட்டிருக்கா. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 48 எம் ஸ்கொயர் என் கியூப் சதுர அலகுகள்னு சொல்லியாச்சு. நீளம் கொடுத்துட்டாங்க. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு 48 சம்திங்னாலும் செவ்வகத்தின் பரப்பளவுக்கு போல் என்ன எழுதலாம்? நீளம் பெருக்கல் அகலம் ஈக்குவல் டு 48 எம் ஸ்கொயர் என் கியூப் எழுதியாச்சு. இதில் நீளத்துக்கு போல் நான் என்ன பண்ணுறேன்னா 8 எம் என் ஸ்கொயர் கொடுத்ததை போட்டு பெருக்கலுக்கு பெருக்கல் அகலத்துக்கு அகலம் ஈக்குவல் போட்டு ரைட் சைடு இருக்கிறது அப்படியே எழுதிடுறோம். அப்போ அகலம் தெரியாததை லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு இந்த தெரிஞ்ச 8 எம்என் ஸ்கொயர் இது பெருக்கலுக்குனால இந்த பக்கம் வரும்பொழுது எங்கே வரும்? வகுத்தலுக்கு வரும். அப்போ பை 8 எம்என் ஸ்கொயர் வரும். அப்போ அடித்து போடுங்க. ஓர் எட்டு எட்டு, ஆறு எட்டு 48. இங்கே ஒரு எம் இருக்குதுல்ல, இந்த ஒரு எம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு எம் தான் இருக்கும். இங்கே என்ன இருக்குது? என் ஸ்கொயர். இங்கே என் ஸ்கொயரில் என் ஒரு ஸ்கொயர் போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? என் மட்டும்தான் இருக்குது. இதோட பேசிக் என்னன்னு கேட்டேன்னா வந்து இப்போ மேலே என் கியூப் இருக்குது, கீழே வந்து என் ஸ்கொயர் இருக்கா. வகுத்தல்னா என்ன பண்ணுவோம்? கழிப்போம். என் கியூப் இந்த ஸ்கொயர் மேலே போகும்போது என்ன ஆகும்? -2. 3ல் 2 போனால் என்னது? 1. என் பவர் 1ங்கிறது போல் நம்ம என்னென்னு தான் எழுதுவோம், என்னென்னு. அது சிம்பிளாக நான் அடித்து போட்டேன். ஒரு எம் எம் ஸ்கொயர்னால் ரெண்டு எம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு எம் போனவருக்கு ஒரு எம் மட்டும் இருக்கும். இங்கே 3 என் இருக்குது, இங்கே 2 என் இருக்குது. அடித்தது போக இன்னொரு என் இருக்குது. அப்போ அகலங்கிறது வந்து 6mn அப்படிங்கிறது அகலம். அடுத்த கணக்கு ஒரு செவ்வக வடிவ நிலத்தினுடைய பரப்பளவு கொடுத்துட்டாங்க, அதனுடைய அகலம் கொடுத்துருக்குறாங்க, நீளம் கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான கணக்கு தான். சி here, செவ்வக வடிவ நிலத்தின் பரப்பளவு A square minus B square சதுர அலகுகள், அகலம் வந்து ஏ மைனஸ் பி கொடுத்துட்டாங்க. அப்போ செவ்வக நிலத்தின் பரப்பளவுங்களுக்கு போல் நீளம் பெருக்கல் அகலம் equal to A square minus B ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். நம்மளுக்கு ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்னென்னா A plus B into A minus B எழுதியாச்சு. அப்போ இதில் வந்து நீளம் தெரியாது. அப்போ நீளம் பெருக்கல் அகலம் equal to A plus B into A minus B. நீளம் தெரியாது அப்படியே வச்சுட்டு அகலத்துக்கு போல் ஏ மைனஸ் பின்னு போட்டு ரைட் சைடு அப்படியே எழுதிடுறோம். அப்போ தெரியாத நீளத்தை லெஃப்ட் சைடு வச்சுட்டு இந்த ஏ மைனஸ் பி இந்த பக்கம் வரும்போது பகுதிக்கு வந்துடுது. இந்த ஏ மைனஸ் பி இந்த ஏ மைனஸ் பி கேன்சல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன தான் மீதி இருக்குது? ஏ ப்ளஸ் பி. அப்போ நீளம் ஈக்குவல் டு A plus B அலகுகள்னு சொல்லி எழுதணும். Thank you.